பாலாஜிங்கிறவர் ஒரு சுவாரஸ்யமான கேள்வி கேட்டிருக்காரு. சார், எங்க ஊர்ல நான் நல்ல பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பட் திடீர்னு என்னுடைய கஸ்டமர் பேஸ் குறைஞ்சிருது, என்னுடைய கஸ்டமர் எப்போ வராங்கன்னு எனக்கு சரியாவே தெரியல, இவங்களை எப்படி ரீடைன் பண்றது அப்படின்னு கேட்டிருக்காரு. நல்ல கேள்வி இல்லையா? இது எல்லாருக்கும் இருக்கும். பொதுவா நம்ம பிசினஸ் ஆரம்பிக்கும் போது என்ன பண்றோம்? ஒரு டார்கெட் ஆடியன்ஸுக்காக நம்ம பிசினஸ் ஆரம்பிக்கிறோம். அதே டார்கெட் ஆடியன்ஸுக்காக டே டு டே நிறைய புது புது நிறுவனங்கள் உருவாகிட்டே இருக்கு. மார்க்கெட்ல காம்படிஷன் வளர்ந்துகிட்டு இருக்கு. இங்க நம்ம என்ன பண்ணணும்? கஸ்டமருக்கு ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுக்க கூடாது. என்ன மாதிரியான ப்ரிடிக்ஷன்? ஏத்து போனதுதான் இன்னைக்கும் இருக்கு, இன்னைக்கு இருக்குதான் நாளைக்கு இருக்கு அப்படின்னு கஸ்டமருக்கு போர் அடிக்கிற மாதிரியான ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுக்க கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? டே டு டே நம்மளுடைய ப்ராடக்ட் ஆர் சர்வீஸ்ல ஒரு புதுமைகளை கொண்டு வரணும். மார்க்கெட்ல அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத முன்கூட்டியே ரிசர்ச் பண்ணி மார்க்கெட்டை கூர்ந்து கவனிச்சு புது ப்ராடக்ட் ஆர் சர்வீஸை நம்ம மார்க்கெட்ல இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நம்ம எப்பவுமே புதுமையா இருப்போம். கஸ்டமருக்கும் புது புது அனுபவங்கள் கொடுப்போம். அவங்க தொடர்ந்து நம்மளோட வந்துட்டு இருப்பாங்க.